ஆழ்கடலில் ஆராய்ச்சி செய்யும் இந்த கடினமான பணியை மிக கச்சிதமாக செய்து முடிக்கிறது இந்த ரோபோ. இந்த ரோபோ டைவரின் பெயர் ஓஷன் ஒன் கே. ஆழ்கடல் அதிசயங்களை மிக எளிதாக மனிதர்களுக்கு எடுத்துரைக்கிறது இந்த ரோபோ டைவர். முப்பரிமாண பார்வை மற்றும் இரண்டு கைகளை கொண்டு ரோபோ நீருக்கடியில் தான் அனுபவிப்பதை பார்வையாளர்களுக்கு கடத்துகின்றது.
The problem with most of the machine, they don't have way to interface.
பெரும்பாலான இயந்திரங்களின் பிரச்சனை என்னவென்றால் அவைகளுக்கு உரையாட வாய்ப்பே இருக்காது.
They don't have the arms, the hands, and this is what is unique about this machine.
அதனால் கைகளுடைய இந்த இயந்திரம் தனிச்சிறப்புடையது.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ரோபோ மத்திய தரைக்கடலில் எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு மீட்டர் ஆழத்துக்கு சென்றது. அப்போது இரண்டாம் உலக போரின் போது விபத்துக்குள்ளான ரோமானிய நீர்மூழ்கி கப்பல் மற்றும் இன்னும் சில விமானங்களை கண்டுபிடித்தது. இந்த ரோபோக்கள் மேற்பரப்பில் இணைய வசதி கொண்ட படகுடன் இணைக்கப்பட்டிருக்கும். இது நீருக்கடியில் தொழில்நுட்பம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய உதவும் என்கின்றனர் இதன் தயாரிப்பாளர்கள். எனவே நீங்கள் ஆழ்கடலில் இனி பார்ப்பது மட்டுமல்ல, அங்குள்ள ஒவ்வொன்றையும் அனுபவிக்கவும் முடியும்.